பார் வசதியுடன் மதுபான கடை, அதுவும் இந்த ஈசிஆர் பெரியார் சாலை சந்திப்புல தைரியமா மக்கள் கூட்டம் நெரிசல் இருக்கிற இடத்துல வைக்கணும்னு முடிவு பண்ணி அதற்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காம இந்த 183வது வட்ட மாமன்ற உறுப்பினர் செயல்பட்டு இருந்தார். நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஒவ்வொரு இது இந்த டாப் கடந்த ஒரு ஆண்டுகளாக அரசு அதிகாரிகிட்டையும் சரி காவல்துறையிலையும் நாங்க ஒவ்வொரு இடத்துலையும் மனுவை கொடுத்து இந்த டாஸ்மாக் வரக்கூடாது, டாஸ்மாக் வரக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு இடத்துலையும் மனுவை கொடுத்தோம். இதற்கு முன்னாடி ஒரு காவல் ஆய்வாளர் இருந்தாங்க. இங்க பப்ளிக் பிரச்சனை அதிகமா வருது என்பதற்காக அவர் இதற்காக NOC கொடுத்ததை திரும்ப பெற்றார்கள். சரி, அதோட இந்த பிரச்சனை முடிஞ்சது, ஓகே, டாஸ்மாக் கடை வராது என்று இருந்தோம். பார்த்தா லேட்டஸ்டா இந்த கடந்த ஒரு மாதத்துல திருப்பியும் தடையில்லா சான்றிதழ் கொடுத்து டாஸ்மாக் கடைக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. இதுக்கும் நாங்க பல முறை கடிதங்கள் கொடுத்தோம். சார், இதை நிப்பாட்டுங்க, இது பொதுமக்களுக்கான இடையூறு, இங்க அனைத்து தேவாலயங்களும் இருக்கு, மசூதிகள் இருக்கு, கோயில்கள் இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு, பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அது மட்டும் இல்லாம பெரிய மார்க்கெட் பகுதி இருக்கு. இந்த இடத்துல கொண்டு வந்தா இது பொதுமக்களுக்கு பெரிய இடையூறா இருக்கும் அப்படின்னு எடுத்து சொன்னோம். இதை கனிவு கொண்டு கேட்ட டாஸ்மாக் GM அவர்கள் கடந்த முறை இதை கேன்சல் பண்ணி உத்தரவிட்டார். ஆனா இந்த ஒரு மாசத்துல மீண்டும் தடையில்லா சான்று போனதுனால அவங்க எல்லாருமே டாஸ்மாக் கடை திறக்கிறதுக்கு வழிவகை கொடுத்துட்டாங்க. சரி, இதை இப்படியே விடக்கூடாது, ஒரு ஆர்ப்பாட்டம் கொண்டு வரணுன்றதுக்காக அனைத்து மக்களுக்கும் ஒரு நோட்டீஸ் அடிச்சு இந்த அவேர்னஸ் கொடுத்தோம். இந்த டாஸ்மாக் கடை வரக்கூடாது, நீங்க எல்லாம் வந்து கலந்துக்கணும்னு வீடு வீடா சென்று நோட்டீஸை கொடுத்தோம். நோட்டீஸை வாங்கிய அனைவரும் தன்னுடைய கண்டன குரலையும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள்.
எதிர்ப்பையும் தெரிவித்தாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு காலையில நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இது மட்டும் இல்ல, டாஸ்மாக் கடை வருதுன்றது வச்சு இது ஒரு பஸ் ஸ்டாண்டு, 40 ஆண்டுகளாக இருந்த பஸ் ஸ்டாண்ட் இடத்தை தள்ளி போடுறாங்க. 40 ஆண்டுகளாக இருந்த பஸ் ஸ்டாண்டையும் தள்ளி போடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வரக்கூடாது என்பதை அதிமுக வன்மையாக கண்டிக்கிறது. இதுல முந்தா நாள் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரி கூப்பிடுறாங்க, சார் இது வராது, இதை நிறுத்திட்டோம், கார்பரேஷன் வந்து இதுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கு, இந்த பில்டிங் வயலேஷன் ஆயிருக்கு, அதனால கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தாதீங்க நடத்தாதீங்க அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்டாங்க. சார் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தலை, எங்களுக்கு டாஸ்மாக் கடை வரக்கூடாது, அதற்கு என்ஓசி நீங்கள் கொடுத்த தடையில்லா சான்றிதழ் திரும்ப பெற்ற காப்பி இருந்தால் கொடுங்க, இல்லையா டாஸ்மாக் எம்டி கேன்சல் பண்ணிட்டதா சொல்றாங்க, அந்த காப்பியை கொடுங்க. சரி ரெண்டையும் கொடுக்கலையா கடையில் விட்டுங்க, நாங்கள் எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வாபஸ் பெறுகிறோம் என்று சொன்னோம். ஆனால் இதுவரைக்கும் கொடுக்கல. இதுவரை கொடுக்காத காரணத்தினால இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திய தீர வேண்டும் என்ற இதுல வந்து நாங்கள் இப்ப நடத்தி கொண்டிருக்கோம். டாஸ்மாக் எம்டி, டிஎம் அனைவரும் இதை கேன்சல் பண்ணியும் திருப்பி புத்தெளிவு பெற்றிருக்கு. இப்போ பகுதி செயலாளர் அவர்கள் அந்த கண்டன கோஷங்களை படிப்பார், நம்ம கூட சேர்ந்து படிப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், டாஸ்மாக் கடைக்கு எதிரான போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, மதுக்கடையை இழுத்து மூடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம். அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, டாஸ்மாக் மதுக்கடையை அனுமதிக்காதே. திறக்காதே, திறக்காதே, பாலவாக்கத்தில் திறக்காதே. தேவையா, தேவையா, டாஸ்மாக் கடை தேவையா? வதைக்காதே, வதைக்காதே, பொதுமக்களை வதைக்காதே. போச்சே, போச்சே, நிம்மதி போச்சே. மூடு, மூடு, டாஸ்மாக்கை மூடு. ரத்து செய், ரத்து செய், அனுமதியை ரத்து செய். மாற்றாதே, மாற்றாதே, மதுக்கடைக்காக பேருந்து நிறுத்தத்தை மாற்றாதே. தப்பா, தப்பா, வாக்களித்தது தப்பா? என்னாச்சு, என்னாச்சு, வாக்குறுதி என்னாச்சு? ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பாலவாக்கம் மக்களை ஏமாற்றாதே.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். பாலவாக்கத்தில் மதுக்கடையை அனுமதிக்க மாட்டோம். போராடுவோம், போராடுவோம். விடியல் அரசை கண்டித்து போராடுவோம், போராடுவோம். விடிய அரசே, விடிய அரசே, போதை கலாச்சாரத்தை ரத்து செய், ரத்து செய். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. போதைப் பொருட்களை தடுத்து நிறுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பொம்மை முதல்வரை கண்டிக்கின்றோம். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். பாலவாக்கத்தில் மதுக்கடையை திறக்க எக்காலத்திலும் எந்த விதத்திலும் அனுமதிக்க மாட்டோம்.
சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இப்பகுதியில் உள்ள முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பெருமக்களும் கழக தோழர்களும் மகளிர் அணியை சார்ந்தவர்களும் அத்தனை பேருக்கும் 183வது வட்டக்கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான காவல் ஏற்பாடுகளை செய்து அமைத்து கொடுத்த காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து எங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மகளிர்களே, பெரியோர்களே, இங்க இருக்க கட்சி தொண்டர்களே அனைவருக்கும் வணக்கம். காலாகாலமா இந்த ரோட்ல இதுவரையிலும் பாலாத்து குப்பத்துல மதுக்கடை வந்ததே கிடையாது. இங்க வர நீங்க விரும்புறீங்களா? இந்த ஆட்சியில மதுக்கடையை கொண்டு வருவதற்கு திட்டம் போட்டு இருக்கிறார்கள். அதை நாம முறியடிப்போம். இங்க நாம சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியில மதுக்கடை கொண்டு வருவது திமுக ஆட்சி மட்டும்தான். இதுவரையில அம்மா ஆட்சியில இந்த பக்கம் வந்ததே கிடையாது. எங்கேயோ ஒரு ஒதுக்குப்புறத்தில் வந்தது. ஆனால் இந்த ஆட்சியில் மட்டும் வருவதற்கு விரும்புகிறார்கள். இது என்ன நியாயம்? பெண்கள் இந்த வழியில பஸ் ஏற முடியாது, நடமாட முடியாது, ஆட்டோ ஏற முடியாது, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு போக முடியாது. அத்தனையை நம்ம பெண்கள் சேர்ந்து முறியடிப்போம். அம்மா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்க, வெற்றி பெறுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாலாவக்கத்தில் இதுவரை இந்த பக்கத்துல 93ல இருந்து இந்த பக்கம் ஒயின் ஷாப் தான் இல்ல. ஆனா இப்ப ஒயின் ஷாப் எங்களுக்கு தேவையே இல்ல. இங்க இந்த பஸ் ஸ்டாப் தான் எங்களுக்கு தேவை முக்கியமானது. ஆனா இந்த பக்கத்துல வந்து எங்களுக்கு பஸ் ஸ்டாப் எடுத்துட்டு இங்க முக்கியமா ஒயின் ஷாப் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒயின் ஷாப் தேவையில்லை. இந்த பக்கம் பள்ளி வாசல், இந்த பக்கம் மசூதி இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா சர்ச் இருக்குது, இந்த பக்கம் மேடமணி ஸ்கூல் இருக்கு, இந்த பக்கம் கோவில் இருக்குது. சரிங்களா? பெரியார் சின்ன டி நகர் மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த கார்னர்ல சிக்னல். இங்க எங்களுக்கு டாஸ்மார்க் தேவையில்லை, டாஸ்மார்க் தேவையில்லை, டாஸ்மார்க் தேவையில்லை, டாஸ்மார்க் தேவையில்லை, டாஸ்மார்க் தேவையில்லை, டாஸ்மார்க் தேவையில்லை.
டாஸ்மார்க் தேவையில்லை, டாஸ்மார்க் தேவையில்லை, டாஸ்மார்க் தேவையில்லை.
டாஸ்மார்க் போட்டீங்க, தேவையில்லை, தேவையில்லை.
ஆணித்தனமா சொல்லுவோம் நாங்க, அழுத்தமா சொல்லுவோம் நாங்க.
இல்ல
மக்கள் எல்லாருக்கும் சரி, நாங்க சொல்றது ஒரே கண்ணோட்டம் தான். எங்களுக்கு இங்க டாஸ்மார்க் தேவை இல்ல, இல்ல, இல்ல. அவங்களுக்கு லாஸ் ஆச்சுன்னா இங்க டாஸ்மார்க் தேவை இல்லை எங்களுக்கு.
பெண்கள் ஒன்று சேர்ந்தால் எல்லாத்தையும் முறியடிப்போம். நாங்க பெண்கள் அதிகம் உள்ளவர்கள். ஆமா, மசோதிக்குது திறக்காதீங்க. நீங்க வேற எங்கன்னா திறங்க, இங்க திறக்க கூடாது. பாலவாத்துல, ஆமா, பாலவாத்துல திறந்தா நாங்க ரோட்ல உக்காருவோம், நாங்க மறியல் பண்ணுவோம். ஆமா, இது சும்மா சொல்றது இல்ல, இது நிஜமா நடக்கும் இது. ஆமா,
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்பித்த அனைத்து மகளிர் மற்றும் கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடிக்கிறோம். ஆனா அவங்க இதற்கு அப்புறமும் டாஸ்மாக் கடை இங்க கொண்டு வருவோம் அப்படின்னா இது போராட்டமா இருக்காது, அது போராட்டம், சாலை மறியல் வேற லெவல்ல இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க வந்தவங்க எல்லாம் யாரும் காசு கொடுத்தோ 200 ரூபாய் பணம் கொடுத்தோ இங்க வந்து நிக்கல, ஆதங்கத்துல நிக்கிறாங்க. ஆதங்கத்துல அவங்களுடைய இதை வெளிப்படுத்துறாங்க. இங்க ஹலோ, இங்க அனைத்து தரப்பட்ட மக்களும் இங்க வசிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் நாங்க நோட்டீஸ் கொடுக்கும் பொழுது அவங்க முகத்துல அந்த வெறுப்பை பார்க்க முடிஞ்சது. போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஏதாவது அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்தினாலேயே நிறைய மக்கள் ஆதரவு தெரிவித்தாலும் இந்த கூட்டத்துக்கு வரல. அடுத்த முறை இது திரும்பவும் நடந்துச்சுன்னா இது மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும், சாலை மறியல் எல்லாருமே வருவோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி எத்தனை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆமா, ரோட்ல தான் உக்காருவோம். இங்க திறந்தா நாங்க ரோட்ல உக்காருவோம், ரோட்ல நாங்க உக்காருவோம். இதுங்க திறக்க கூடாது, உங்க குடும்பம் அழிய கூடாது.